Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழகம் முழுவதுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புதிய முகாம் வந்து தமிழக அரசு தரப்புலேருந்து கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த முகாமோட பேர் பார்த்தீங்க அப்படின்னா ungaludan stalin அப்படிங்கிறது. இது அனைத்து மாவட்டத்திலையும் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் ஒரு பத்தாயிரம் இடங்களில் இந்த சிறப்பு முகாம்கள்லாம் நடக்குது. இந்த சிறப்பு முகாம் எப்படி நம்ம நம்ம கிராமத்தில் நடக்குது, நம்ம நகரத்தில் நடக்குது அப்படின்னு ஆன்லைன் மூலமாகவே தெரிஞ்சுக்கலாம். அதை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கான குறைகளை பார்த்தீங்க அப்படின்னா இந்த முகாம்களில் சொன்னோம் அப்படின்னா அவங்க நாற்பத்தி அஞ்சு நாட்களில் இதுக்கான தீர்வுகள் வந்து கொடுப்பாங்க. முக்கியமாக இந்த முகாம் பார்த்தீங்க அப்படின்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்காக செயல்படுத்தப்பட்ட ஒரு பிரத்யேக முகாம் திட்டம் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த திட்டத்தின் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா தகுதி வாய்ந்த பெண்கள் அனைவருமே அப்ளை பண்ணி ஸோ உங்களோட வங்கி கணக்கிலையும் ஆயிரம் ரூபா வந்து பெற முடியும். அது எப்படி அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், திமுக ஆட்சி பொறுப்பேற்றதுலேருந்தே பார்த்தீங்க அப்படின்னா பல வகையான திட்டங்கள் மற்றும் செயல்முறைகள் எல்லாமே செயல்படுத்திட்டு வராங்க தமிழகத்தில். ஸோ அந்த வகையில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர் பதினைந்தாம் தேதி கொண்டு வந்திருந்தாங்க. இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஒரு தவணைகள் மகளிரோட வங்கி கணக்கில் நேரடியாக வர வச்சிருக்காங்க. அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போது அதற்கான தகுதியுள்ள நபர்கள் மறுபடியும் ரீ அப்ளை செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்காக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புதிய முகாம் வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க. அந்த முகாமோட பேர் பார்த்தீங்கன்னா ungaludan stalin அப்படிங்கிறது. இது தமிழ்நாடு முழுவதுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரே நாளில் நடக்கிறதில்ல, ஒன் பை ஒன்னாக, அதாவது ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் ஒவ்வொரு நாள், அதே மாதிரி ஒவ்வொரு கிராமத்துக்கும் ஒவ்வொரு நாள் அந்த மாதிரி தான் நடக்கும். ஒரு கிராமத்தில் ஒரு நாள் நடந்துருச்சுன்னா மறுபடியும் நடக்காது, சரிங்களா? ஸோ இந்த அரிய வாய்ப்பை நீங்கள் தவற விடாமல் இந்த முகாம்களில் நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மொத்தம் நகர்ப்புறம் மற்றும் ஊரக பகுதிகள் அப்படின்னு ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. நகர்ப்புறத்தில் பார்த்தீங்கன்னா பதிமூணு துறைகளோட சேவை மற்றும் நாற்பத்தி மூணு வகையான சேவைகளை பெற முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஊரக பகுதிகளாக இருந்தால் பதினஞ்சு துறைகளில் நாற்பத்தி ஆறு வகையான சேவைகளை நீங்கள் அன்றாட பெற முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான வெப்சைட்டும் பார்த்தீங்க அப்படின்னா உருவாக்கியிருக்காங்க, அதையும் நம்ம பார்த்துடலாம். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா எப்படி வந்து நம்ம ஊரில், அதாவது நம்ம கிராமமோ நகரமோ, ஸோ எங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ungaludan stalin முகாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆன்லைன் மூலமாகவே தெரிஞ்சுக்கலாம். அதை தெரிஞ்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த நாட்கள் நம்ம போயிட்டு ஸோ இந்த முகாம்களில் கலந்துக்கிட்டு பயனடையலாம், சரிங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் மொபைல் அல்லது பிசி லேப்டாப் எந்த யூஸ்னாலும் ஓகே தான். ஏதாவது ஒரு ப்ரௌசர் வந்துருங்க. அதில் ungaludan stalin dot T N dot G O V dot in அப்படிங்கிற இணையதளத்துக்கு வந்துருங்க. இந்த இணையதளத்தோட லிங்க்கை இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் அதை டச் பண்ணீங்க அப்படின்னாலும் இந்த லிங்க் வந்துடும். இதில் ஃபஸ்ட் ஒன்னாக இருக்கும், அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்தும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்த பேஜ் ஓப்பன் ஆயிரும். ungaludan stalin அப்படிங்கிற இந்த பேஜ் ஓப்பன் ஆயிரும். இந்த பேஜ் மூலம் தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து அந்த சேவைகள் வந்து பெற முடியும், சரிங்களா? நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் நகர்ப்புற பகுதிகளில் பதிமூணு துறைகள் நாற்பத்தி மூணு சேவைகள், ஊரக பகுதிகளில் பதினஞ்சு துறைகளில் நாற்பத்தி ஆறு சேவைகள் பெற முடியும். இது பார்த்தீங்க அப்படின்னா எப்போ இருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னா ஜூலை, அதாவது ஆல்ரெடியே ஸ்டார்ட் ஆயிடுச்சு நான்கு நாட்கள் முன்னாடியே. ஜூலை பதினைந்தாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம், அதாவது வரக்கூடிய நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் பத்தாயிரம் சிறப்பு முகாம்கள் வந்து நடத்துகிறாங்க. ஸோ இதனால் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் என்னென்ன பயன்கள் அடையுதுன்னு ஃபஸ்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு சேவைகள் மற்றும் திட்டங்கள் அப்படின்னு இருக்குது. அதுக்கு முன்னாடி நீங்கள் அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்தும் பார்த்தீங்கன்னா அப்படியே ட்ராப் டவுன் வாங்க. ட்ராப் டவுன் வந்தது இதில் பாருங்கள், நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடி குடிநீர் வழங்கல் வாரியம், இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். கீழே பார்த்தீங்க அப்படின்னா சிறப்பு திட்ட செயலாக்கத்துறை அப்படின்னு இருக்குது. நீங்கள் அதை கூட ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்தும் பார்த்தீங்கன்னா இதில் சிறப்பு திட்ட செயலாக்க முறை அப்படிங்கிறது இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்காக. ஸோ இதில் இருபத்தோரு வயது நிரம்பிய மகளிராக இருக்க வேண்டும். ஏற்கனவே குடும்பத்தில் எவரும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை பெறுவோராக இருக்கக்கூடாது. அதே மாதிரி ஆண்டு வருமானம் அப்படிங்கிறது ரெண்டு புள்ளி ஐந்து லட்சத்திற்குள் இருக்கணும். ஒருவேளை அவங்க நிலம் வச்சுருந்தாங்க அப்படின்னா ஐந்து ஏக்கருக்கு குறைவான நன்சை, பத்து ஏக்கருக்கு குறைவான புன்சை நிலம் வைத்துள்ள குடும்பம். அதுபோக பார்த்தீங்கன்னா ஆண்டிற்கு வீட்டு உபயோகத்திற்காக மூணாயிரத்தி அறுநூறு யூனிட்டுக்கு குறைவான மின்சாரம் பயன்படுத்தும் குடும்பங்கள் இதுக்கு பயனா பயனாளியே சேர்க்கப்படும். அதுபோக மாற்றுத்திறனாளி ஓய்வூதியம், பராமரிப்பு உதவித்தொகை, முதியோர் ஓய்வூதியம், முதலமைச்சரின் உழவர் பாதுகாப்பு திட்டம், அமைப்புச்சாரா தொழிலாளர் நலவாரியம், முதியோர் ஓய்வூதியம், இந்திரா காந்தி தேசிய விதவை ஓய்வூதியம், ஆதரவற்ற விதவைகள் மற்றும் ஆதரவற்ற கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள். ஸோ இவங்க எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா தகுதி வாய்ந்த பெண்களாக இருக்காங்க. அந்த குடும்பத்தில் ஆல்ரெடி இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஓய்வூதியம் வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த குடும்பத்தில் மற்ற தகுதி வாய்ந்த பெண்கள் இருந்தாங்க அப்படின்னா அவங்க அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறாங்க. அதுபோக குடும்பத்தில் வருமான வரி தாக்கல் செய்பவர், வருமான வரி மற்றும் தொழில் வரி செலுத்துவர் அல்லது ஐம்பது லட்சத்திற்கு மேல் ஆண்டு விற்பனை செய்து ஜிஎஸ்டி செலுத்துவதாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. குடும்பத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களின் மக்கள் பிரதிநிதிகள் இருக்கக்கூடாது, அதாவது ஊராட்சி மன்ற வார்டு உறுப்பினர்களை தவிர்த்து இருக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. சொந்த பயன்பாட்டிற்காக நான்கு சக்கர வாகனங்கள் வைத்திருக்கக்கூடாது. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா தகுதியின்மைகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதுபோக அரசு ஊழியர்கள், பொதுத்துறை நிறுவனங்கள், கூட்டுறவு அமைப்பு ஊழியர்கள் மற்றும் அவற்றின் ஓய்வூதியதாரர்கள் இருக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. இதுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்பிள் டாக்குமெண்ட்ஸ் தான். மொத்தம் நாலே நாலு டாக்குமெண்ட் இருந்தால் போதும். குடும்ப அட்டை, ஸோ உங்கள் ஃபேமிலியோட குடும்ப அட்டை, உங்கள் ஃபேமிலியில் இருக்கிறவங்களோட ஆதார் அட்டை, அதே மாதிரி உங்களோட வங்கி கணக்கு, அதாவது அந்த மகளிரோட வங்கி கணக்கு புத்தகம், மின்கட்டண ரசீது, இது மட்டும் இருந்தால் போதும். நீங்களும் வந்து இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதுக்கு கீழே எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்களும் அதை தெரிஞ்சுங்க. அது போக பார்த்தீங்கன்னா இப்போது அடுத்தது இந்த முகாம்கள்லாம் எங்கே நடக்குது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதுலேயே திட்டத்தை பற்றி விவரங்கள், முகாம் விவரங்கள் அப்படின்னு இருக்குது. அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து இங்கே பாருங்கள், ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்டாக வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இன்றைக்கி டேட்டில் எங்கே நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ இன்றைக்கி பத்தொன்பதாம் தேதினா இருபதாம் தேதினா நாளைக்கு காலையில் உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஓகேங்களா? ஸோ அதை எப்படி நம்ம செக் பண்ணுறது அப்படின்னா இப்போ பாருங்கள், நான் ஏதாவது ஒரு டிஸ்ட்ரிக்கு செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக் அப்படின்னு கொடுக்குறேன். செங்கல்பட்டு கொடுத்து இந்த பக்கம் பாருங்கள், முகாம் தேதி, முகாம் நடைபெறும் தேதினா பத்தொம்போது, அதாவது இன்றைக்கி அன்னன்னைக்கு தான் அப்டேட் பண்ணுறாங்க. இல்லைன்னா முந்தின நாள் ஈவினிங் போல் அப்டேட் பண்ணிடுறாங்க. ஸோ இருபதாம் தேதி வேணும்னா நீங்கள் இன்றைக்கி ஈவினிங் பத்தொன்பதாம் தேதி ஈவினிங் பார்த்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும் நாளைக்கு உங்கள் கிராமத்தில் அல்லது உங்கள் பேரூராட்சியில் எங்கே நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இதில் பதிவிறக்கம் அப்படின்னு இருக்கும், நான் பதிவிறக்கம் கொடுத்துட்றேன். பதிவிறக்கம் கொடுத்தும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா எங்கெங்கே நடக்குது அப்படின்னு தெரிஞ்சிடும். தாம்பரம் கார்பரேஷனில் நடக்குது, அதே மாதிரி முகாம் நடைபெறும் இடங்கள், அதே மாதிரி அதோட அட்ரஸ்ஸு, எல்லா டீட்டெயில்ஸுமே வந்துடும். சரிங்களா? மாநகராட்சியில் நடக்குது, நகராட்சியில், அதே மாதிரி நந்திவரம் கூடுவாஞ்சேரி நகராட்சியில் நடக்குது, அச்சரப்பாக்கம் வட்டாரத்தில் நடக்குது, சித்தமுதூர் வட்டாரத்தில் நடக்குது. ஸோ இந்த மாதிரி எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா நமக்கு தெரிஞ்சிடும். முகாம் நடைபெறும் இடங்கள், அதாவது அதில் பார்த்திங்கன்னா பின்கோடு முதல் கொண்டு கொடுத்துருப்பாங்க, எந்த பள்ளி கட்டடத்தில், அதேமாதிரி ஏதாவது கோவில் இருக்கா. ஸோ இந்த மாதிரி பார்த்திங்க அப்படின்னா முக்கியமான இடங்களில், அதாவது எல்லாமே பார்த்திங்கன்னா ஸ்கூலு, காலேஜு இந்த மாதிரி இடத்துல, அதேமாதிரி திருமண மண்டபங்களில், ஸோ இந்த மாதிரி இடத்துல தான் நடக்குது. பஞ்சாயத்து ஆஃபீஸ் இந்த மாதிரி இடத்துல நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி எங்கேன்னு தெரிஞ்சிருச்சு அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து ஈஸியாக அந்த இடத்துக்கு போயிட்டு உங்களோட கோரிக்கைகளை வைக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதற்கடுத்தா பார்த்திங்கன்னா நான் வேறு ஒரு மாவட்டத்தை வந்து செலக்ட் பண்ணுறேன். இப்போ ஈரோடு அப்படின்னு இருக்குன்னா ஈரோடு செலக்ட் பண்ணுறேன். ஈரோடு பதிவிறக்கு அப்படின்னு இருக்குது, அதை கொடுத்துட்றேன். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து முகாம் இல்லை, அதாவது இன்றைக்கி டேட்டுக்கு முகாம் இல்லை. என்ன ரீசன் அப்படின்னா இன்றைக்கி சனிக்கிழமை. ஸோ நிறைய பக்கம் பார்த்திங்கன்னா சனிக்கிழமை இந்த முகாம் கண்டக்ட் பண்ணுறது இல்லை. ஓகேங்களா? திங்கக்கிழமையிலேருந்து இது கண்டக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ திங்கக்கிழமைக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இதில் முந்தின நாள் வந்து நீங்கள் கொடுத்து பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இதில் வந்து இரு இருபத்தி ஒன்றாம் தேதி அப்படின்னு வரும், அல்லது இருபத்தி ரெண்டாம் தேதி அப்படின்னு வரும். ஸோ அந்த மாதிரி வந்தது அப்படின்னாலே நீங்கள் வந்து ஈஸியாக வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி வழிமுறைகள் மூலம் தான் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் ஊரில் நடக்கக்கூடிய உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற திட்டத்தில் எங்கே வந்து இந்த முகாம் கண்டக்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு ஆன்லைன் மூலமாகவே தெரிஞ்சுக்கலாம். இதுக்கான லிங்க்கை நான் இந்த வீடியோ கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணிக்கங்க. ஸோ இது மிகவும் ஒரு பயனுள்ள அறிவிப்பு அப்படின்னு நினைக்கிறேன். என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது கடைசி கட்டமாக நடத்தக்கூடிய, அதாவது இந்த வருடத்தில் கடைசி கட்டமாக நடத்தக்கூடிய ஒரு முகாம் அப்படின்னே சொல்லலாம். மற்ற முகாம்களோட இந்த முகாம்களில் என்ன சிறப்பு அப்படின்னா மகளிர் உரிமை தொகைக்கு உரித்தான ஒரு முகாம் அப்படின்னு சொல்கிறாங்க. மறக்காமல் மகளிர் உரிமை தொகையில் நீங்கள் இது வரைக்கும் ஜாயின் பண்ணல, தகுதி இருந்தோம் அப்படின்னா மறக்காமல் இதில் ஜாயின் பண்ணிங்க. கண்டிப்பாக அடுத்த நாற்பத்தஞ்சு நாட்களுக்குள்ளே உங்களுக்கு வந்து இந்த திட்டத்தின் மூலமாக பயனாளியாக தேர்ந்தெடுப்பாங்க. மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கடினமாக இருங்கள் மக்களே.